ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திட்டக்குடியில் இருக்கக்கூடிய விசிகவினுடைய பொருளாளர், கட்சியினுடைய நிர்வாகி கள்ள நோட்டு அச்சடித்தார் என்ற கம்ப்ளைண்ட் போலீஸ் போய் நேர்ல கைப்பற்றாங்க. எண்பத்தஞ்சாயிரம் பணம் சிக்கிருக்கு. ஏர் பிஸ்டல், ஏர் கன்லாம் இருக்கு. விசிகவினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை பார்க்கலாம்.
அதிமுக மூத்த தலைவர் Sengottaiyan அவர்கள் மீண்டும் விமானம் ஏறி பறந்தார் டெல்லிக்கு. அங்க போய் பல தலைவரை சந்திச்சிருக்கிறாரு. ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. ஐயா, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. இப்படி பல விவகாரங்கள் போயிட்டு இருக்கு. அது என்ன தெரிஞ்சுக்கலாம்.
சென்னை விருகம்பாக்கத்துல பிரபலமான வக்கீல் கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ரெண்டு நாட்களுக்கு பிறகு உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கொலைக்கு காரணமானவர்கள் யார்? சட்டம் ஒழுங்கு, திராவிட மாடல் ஆட்சி என்று பல கேள்விகள். விவரங்களை பார்க்கலாம்.
தமிழ்நாடு எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை இழந்திருக்கிறது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறார் பாமக தலைவர் அன்புமணி.
சமீபத்தில் நடந்த தவெகவினுடைய பொதுக்குழு, அதில் அதனுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பேசிய பேச்சு, அதற்காக பாஜக பிரமுகரான நடிகர் சரத்குமார் பதில் கொடுத்திருக்கிறார். விவரங்களை பார்க்கலாம்.
கோவையில் திமுக அதிமுக இடையே கைகலப்பு, விரலை கடித்தார் மண்டையை உடைத்தார் என்று பல கைகலப்புகள் உருவாகி இருக்கிறது. என்ன விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி, அது பக்கத்துல வந்து அதர்நத்தம் அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் திமுகவினுடைய இல்ல விசிகவினுடைய மாவட்ட பொருளாளர்.
கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர். விஷயத்துக்கு வரேன்.
சரி, நீ ஏப்பா நீ ஸ்ட்ரைட்டா விசிகான்னு சொல்ல வேண்டாம், எதுக்குப்பா திமுக பேர் எடுக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பர்பஸா எதுவும் பண்ணல. பாத்தீங்கன்னா அவர் என்ன வேலை பார்த்திருக்காருன்னா, ஒரு கொட்டகையை போட்டு கள்ள நோட்டுகளை, ரூபாய் நோட்டுகளை அச்சடிச்சிருக்காரு.
சோ அவரு வந்து ரிசர்வ் பேங்குடைய பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காரு அப்படி சொல்லுங்க.
எப்பேற்பட்ட
அதை விட்டுவிட்டு
நாட்டினுடைய பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் ஏதோ தன்னால் இயன்ற உதவியை, தொழில்நுட்பத்தை மக்களுக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு பேர் அன்பின் காரணமாகவும் அந்த வேலையை பார்த்திருக்கார்.
ம் நாக்பூர்ல மட்டும்தான் வந்து நோட் அடிக்கிற இடம் இருக்கணுமா, நாங்களும் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி கடலூர்ல உருவாக்கி இருக்காரு போல.
என்னென்னமோ பண்ணி இந்திய அரசாங்கம், ரிசர்வ் பேங்க் எல்லாம் நோட் அடிச்சா கலர் ஜெராக்ஸ்ல மட்டும் அப்படியே சிக்கனமா சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமான்ற மாதிரி சீப்பா எஸ்டிமேட் போட்டு அவரு பிரிண்டிங் மிஷின் வச்சு பண்ணியிருக்காரு.
ம் பிளாக் அண்ட் ஒயிட்ல அடிச்சிட்டாரா?
அதுலயும் பாத்தீங்கன்னா ஏர் கன் மிஷின் அப்படின்னு என்னமோ சொல்றாங்க. அது என்ன டெக்னாலஜி, ஏஐ ஏஐக்கு முந்தைய டெக்னாலஜியா அப்படின்றது இல்ல. ஏர் கன்னும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் உங்களுக்கு நோட் அடிக்கிறவங்களுக்கு எதுங்க ஏர் கன்னு? பசிக்கும் போது புறா முயலுன்னு அடிச்சு சாப்பிட்றதுக்கு தானே, வேற எதுக்குன்னு அப்படின்ற மாதிரி சொல்றதா என்னன்றது இல்ல.
அப்பப்போ
போலீஸ் வர்றதை தெரிஞ்சுட்டு அங்கிருந்து எஸ் ஆயிருக்காரு. செல்வம் அவர் பேரு. அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அதிமுக தான் சொல்லுவாங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா, கழகத்தின் கொள்கை கோட்பாட்டு விதிகளுக்கும் எதிராக செயல்பட்டதால் டெம்ப்ளேட் இருக்கும், பேரை மட்டும் அங்க போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே வந்துடும்.
கட்டுப்பாட்டை மீறியதால்
அந்த மாதிரி இவங்களும் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள் இருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறார். செல்வம் தலைமறைவு அப்படின்னு இருக்காங்க.
இந்த விசிக வந்து கடலூர்ல கொஞ்சம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கட்சியாக அறியப்படக்கூடிய கட்சி. அங்க பேரூராட்சி தலைவர்லாம் கேட்டாங்க, கடைசியில திமுக கொடுக்காம இல்ல இல்ல நீ துணைத் தலைவராகவே இருன்னு சொல்லிட்டு அடக்கி வச்சுட்டாங்க. இப்ப அந்த இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனை நடந்திருக்குது.
பொதுவாக குற்ற சம்பவங்கள், குற்ற செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள் அவர்களுடைய பின்புலம், அதற்காக துணை இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு அனுமானமான நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு. நான் அதுக்குள்ள எல்லாம் போகல, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அது எஸ்டிடி, அதாவது வரலாறு.
ஆமா, சிலருக்கு சிலர் மேல இருக்கு.
ஆமா, அதுபோல விசிகவினர் இப்படி செய்கிறார்களா, விசிகாவை சேர்ந்த கட்சிகள் இப்படி செய்கிறார்களா அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சி உருவாகி இருக்கு. இதற்கு யாரெல்லாம் காரணம், இதுக்கு பின்புலத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்? ஏன்னா எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பணம், கள்ள பணத்தை அங்க ஸ்பாட்லேயே அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்ப எவ்வளவு அடிச்சிருப்பாரு, எவ்வளவு புழக்கத்துல விட்டுருப்பாரு, இப்படி எல்லாம் பல கேள்விகள் வந்து அந்த இடத்துக்குள்ள வந்துடும்.
இவருக்கு இந்த தைரியம் எப்படி வந்தது? ஏன்னா அவருடைய சொந்த இடத்துல அவரே பண்றாரு. ஆனா முந்தைய செய்தி என்ன சொன்னாங்கன்னா, வாடகைக்கு எடுத்தாங்க, அவங்க அடிச்சாங்க அப்படின்றாரு. ஆனா அவர் தலைமறைவு, இது வரைக்கும் ஆள் கண்டுபிடிக்கப்படல. ஆனா ரெண்டு பேர் கைது அப்படின்றாங்க. ஆனா செல்வம் இது வரைக்கும் கைவிட கைது செய்யப்பட்டாரா அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கல, தேடிக்கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை இந்த மாதிரியான விஷயங்களை மற்ற விஷயங்கள் போல கையாளாமல் உடனடியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்றதும் இருக்கு. கூட்டணி கட்சி என்ற கரிசனை எல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. வழக்கம் போல மக்கள் சொல்றது நீங்க கேட்கறீங்களா?
நம்ம கட்சியா இருந்தா கூட கருணை காட்டலாம், அதை எப்படி கூட்டணி கட்சிக்கெல்லாம் காட்டலாம் கூடாது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
வழக்கம் போல மக்கள் சொல்றது காவல்துறையின் காதுகளுக்கு எட்டுகிறதா, அல்லது காவல்துறை தன்னுடைய அந்த என்ன கதை, திரைக்கதை வசனத்தை சொல்கிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆஹ் அது வேற பண்ணுவாங்கல்ல. அதிமுகவுடைய மூத்த தலைவர் அண்மையில் சர்ச்சைக்குள்ளாகி ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, என்ன எதுக்காக இப்படி பேசினாரு ஒண்ணுமே புரியாத இடத்துல இருக்கக்கூடியவர் Sengottaiyan ஐயா.
ஓபிஎஸ்ஆ? அவர் இப்ப மூத்த தலைவரானாரு, முன்னாள் அமைச்சர்னு சொல்லுங்க.
அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறாரு. ஆஹ் மூத்த தலைவர் தான், என்ன நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
ஓ ஆமா இல்ல, சரி.
ஆமா, இப்ப என்னன்னா அவர் வந்து டெல்லிக்கு வந்து பிளைட் ஏறி போயிருக்கிறாரு. எதுக்காக எஸ்பி வேலுமணி ஐயா இவரு, அதாவது எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் போனதற்கு பிறகு மீண்டும் இவர் போயிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அது போக அவர் ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்க போறாங்க, நடிகர் விஜய் மாதிரி அவருக்கும் கொடுக்க போறாங்கன்ற ஒரு பேச்சும் ஓடிக்கிட்டு இருக்கு. மீண்டும் பாஜகவுக்கு இவங்களுக்குமான
ஒரு கட்சியோட தலைமை அவருக்கு கூட இல்ல, இவருக்கு ஒய்பிரிவு அப்படின்னா என்னையா இது, உனக்கு கீழே முன்னாள் அமைச்சர் அவருக்கெல்லாம் ஒய்பிரிவு அப்படின்ற கேள்வி வரும்.
முன்னாள் முதலமைச்சருக்கு கொடுக்காத எதுக்கு முன்னாள் அமைச்சருக்கு கொடுக்குறாங்க?
அதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது. யாருக்கு அச்சுறுத்தல் இருக்கோ, தாக்குதல் பயம் இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்ற.
யாருக்கிட்ட இருந்து அச்சுறுத்தல் அப்படிங்கிற கேள்விதான் வருது. இப்ப என்னன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்பியதற்கு பிறகு Sengottaiyan அவர்களுக்கு அதிமுக தரப்புல இருந்து ஒரு நெருக்கடி இருக்கா? அந்த நெருக்கடியை தணிப்பதற்காகத்தான் அவர் டெல்லிக்கு போயிருக்கிறாரு.
ஓ, Sengottaiyan வேற அதிமுக வேறன்னு பிரிச்சு பேசுவீங்களா? அதிமுக தரப்புல இருந்து Sengottaiyan, அப்ப Sengottaiyan எந்த தரப்பு?
அது தெரியல. என்னன்னா அதிமுக தரப்புல இருந்து Sengottaiyan க்கு ஏதாவது நெருக்கடி வந்திருக்குதா?
மறுபடியும் மறுபடியும் இதே சொல்றேனே அப்பா, Sengottaiyan யாருப்பா?
அந்த நெருக்கடியை தணிக்கிறதுக்காகத்தான் அவர் டெல்லிக்கு போய் ரெண்டு பேரை பார்த்திருக்கிறாரு. ரெண்டு பேர் முக்கியமான தலைகள். அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பார்த்திருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக இந்த பிரச்சனையை தணிக்க முயற்சி பண்றாரு ஒரு பக்கம்.
எனக்கு என்ன கேள்வினா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் டெல்லி போனப்போ மூணு காரு மாறி போனாரு. அவர் முதல்ல அங்கு போனாரு, அப்புறமா இங்க போனாரு, என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லி படம் வீடியோ எல்லாமே வெளியாச்சு. ஆனா செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு இருந்தது ஏதாவது தகவலை தவிர வேற ஏதாவது செய்தி ஒரு பிட்டு ஏதாவது ஒண்ணு.
ஆ அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வதந்தியை கிளப்பாதீங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து அதிமுக காரங்க கேக்குறாங்க
ஒருவேளை இவரும் தமிழகத்தின் எதிர்காலத்தை பத்தி வாதிச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது.
அப்படின்னு ஒரு கேள்விகள் வருது. அண்ணாமலை கிட்ட இன்னைக்கு சென்னைக்கு அவர் வந்த உடனே கேட்டிருக்கிறாங்க. அவர் வந்து அப்படிலாம் இல்லைங்கண்ணா, நான் எந்த விதத்துலயும் வந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்கு தடை தடங்களா இருக்கவே மாட்டேன், நீ என்ன வேணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் டெல்லியிலேயே சொன்னேன் இங்கேயே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழுசா டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டாப்ல.
அப்படின்னு நம்ம என்ன வேணா பேசலாம்.
ம்
பட் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர், அதிமுகவினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம் ஆமா,
அவருக்கு அவருடைய மனநிலையிலிருந்து யோசிச்சுப்பார், ஏண்டா இப்பதானடா போயிட்டு வந்தேன், எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு வந்தேன், அதுக்குள்ள இவரை கூப்பிட்டு நீங்க பேசுறீங்களா, என்னத்தை தான் பேசுறீங்க, நான் தான் இருப்பனா இல்ல வேற அதிமுகவின் பொதுச்செயலாளர் மாற்றப்பட்டார்ன்ற செய்தியை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்குவேனா அப்படின்ற மாதிரி எல்லாம் என்ன தோணுது?
அதிமுக சின்ன எதுவும் முடக்கப்பட்டுருமா, இப்படி பல பயங்கள் இருக்குது. ஸோ எப்படி முடிய போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் டெல்லி பயணம் என்ன ஆகுதுன்னு.
ஒரு கிண்டல் பண்றதோ ஒரு பகடி பண்றதோ ஒரு நையாண்டி பண்றதுமான சம்பவம் இல்லை, இது கிரைம் செய்தி. வழக்கறிஞர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கார் சென்னையில விருகம்பாக்கம் பகுதியில. அவருடைய பேரு வெங்கடேசன்.
ம்
இவர் அதே அதாவது ஆதம்பாக்கம் பகுதியில ஒரு வீடை எடுத்து அலுவலகமாகவும் கூடவே வீடாகவும் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காரு. இவருடைய ஃபேமிலிலாம் வேற இடங்கள்ல இருக்கு. சமீபத்துல இவருடைய நண்பர் ஒருவர் அவரும் ஒரு இணைந்து பணியாற்றி வரும் நிலை நிலையில அவருமே கொடூரமான முறையில வெட்டி கொலை செய்யப்படுறாரு. சில நாட்கள் கழித்து இவரும் கொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த விஷயம் வெளியவே வரல. இவர் வெளியில வராததுனால அந்த இடத்துல இருந்து துர்நாற்றம் வருது அப்படிங்கிற செய்தியை காவல்துறைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கிறாங்க.
சரி.
காவல்துறை வந்து வீட்டுல பாக்குது, சிதைந்த நிலையில அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்படுது.
ம் ம்
தலை உள்ளிட்ட இடங்கள்ல காயமாக இருக்கு.
ம்
சிசிடிவி கேமராலாம் ஆராயிறாங்க. கூட இருந்த நபர்களே, வெங்கடேசன் அவர்களோடு கூட கூட இருந்த நபர்களே இதை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி தனிப்படை அமைச்சு தேடுறாங்க.
ம் ம்
அவருடைய டிரைவர் முதற்கொண்டு இதுல உடன்பட்டிருப்பாரோ அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நோக்கம் என்ன அப்படின்றத பார்க்க போனா, ஏதோ ஒரு லேண்டு பிரச்சனையை இவர் டீல் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதற்கான பஞ்சாயத்தை, அதற்கான விஷயங்களை பேசுவதற்கான அந்த கூட்டமும் அந்த இடத்துல சம்பவம் நடந்த இடத்துல நடந்திருக்கு. இதுதான் முதற்கட்ட தகவலா இருக்கு.
ம்
ஒரு வக்கீல் தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு வரும்போது இப்படி கொடூரமான முறையில நண்பரும் அதுக்கு அடுத்து இவரும் கொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தமிழகத்துல பேசுபொருளாகி இருக்கு. எவ்வளவுதான் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் சட்டம் ஒழுங்கில் கவனம் செலுத்துமா அப்படின்ற கேள்விதான் கடைசியில வந்து நிக்குது.
இப்போ இந்த சம்பவத்தை மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொல்லணும். விழுப்புரத்துல வந்துட்டு ஒரு ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய தலையில வந்து அவனுடைய தையலை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அரண்டுட்டோம் நாமெல்லாம், இப்படியெல்லாம் கூட கொடூரமா நடக்குமா அப்படின்னு அதை வந்து தலித் ஆர்வலர்கள்லாம் எடுத்து போட்டு இது உத்தரப்பிரதேசத்துலயோ பீகார்லயோ நடக்கல, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஸோ நாளுக்கு நாள் கல்வி நிலையங்கள்லையும் வன்முறை பெருகி வருது அப்படிங்கிறதையும் நாம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. திராவிட மாடல் அரசுல வன்முறைகள் பெருகி கொண்டே வருகிறது.
பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது. கூடவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, துப்பாக்கிச்சூடு, கொலை, கொள்ளை, இப்படி பல விஷயங்கள் பேசப்படுது.
என்னதான் நடந்தாலும் இல்ல தமிழகம் ஒரு அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அதிமுக விட குறைந்த அளவு தான் குற்றங்கள் நடக்குது, இந்த மாதிரி வன்முறைகள் இருக்குன்னா அதுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேற கம்பேர் பண்றாங்க.
சரித்திரத்துல எப்போ எந்த வருஷம் குற்ற குற்றங்கள் கம்மியா பதிவாச்சோ இப்ப நடக்கிறத விட அதை எடுத்து போட்டு கம்பேர் பண்ணி இல்ல அதை விட குறைவா தான் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிசனை சொல்றாங்க. இது உள்ளபடியே பொறுப்புணர்வு உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் இதன் மீது கவனம் செலுத்தணும். அடிப்படையில பாதுகாப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை. உண்மையிலேயே அவர் வேற ஏதேனும் சட்டவிரோத காரியங்கள் செஞ்சிருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கை வேணும். காவல்துறை இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அரசியல் அமைப்பு இருக்கு. ஒரு வக்கீலே அரசியலமைப்பு சட்டத்தால தண்டிக்கப்படாத போது இப்படி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்படுறாருன்னா மக்களினுடைய கதி என்ன அப்படின்ற கேள்வி உங்கள் பார்வைக்கு விடுறேன்.
டெஸ்லா கார் நிறுவனம் எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு நிறுவனம் இருக்குன்னா அது வந்து சைனாவினுடைய பிஒய்டி, பில்ட் your dreams அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, ஆமா,
இன்னைத்த ரேஞ்சுக்கு அதிகப்படியான கார்களை விற்று மிகப்பெரிய
நூறு பில்லியனை தாண்டி இருக்கிறாங்க அப்படிங்கறதான் கடந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய சாதனையாக பிஒய்டியோட தான் இருக்கு. அவங்க தான் இவி மார்க்கெட்டுக்குள்ள மிக முக்கியமான ஒரு லெஜெண்டாக ஒன், ஆமா நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க.
நம்பர் ஒன்.
அவங்க இந்தியாவில் தங்களுடைய முதல் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை தொடங்க போறாங்க.
அதான் ஆயிரம் ஏக்கரா ஏதோ கேட்டிருந்தாங்களா மகாராஷ்டிரா பக்கத்துல.
ஆமா, தெலுங்கானால ஹைதராபாத்ல வந்துட்டு கட்ட போறாங்களாமா.
ஓ,
ஹைதராபாத்ல அதை வந்து கட்டுவதற்கான அந்த செய்தி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பல செய்தி ஊடகங்களை வெளியாச்சு. வெளியான உடனே எண்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கான இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டை விட்டுட்டு எப்படி தெலுங்கானாவுக்கு போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுப்பியிருக்கிறாரு. இந்த எண்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்காம நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்கிறாரு.
பேச்சுவார்த்தை பேசியிருப்பாங்க, அது அவங்க சில கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க, இவங்க சில கண்டிஷன்ஸ் வச்சிருப்பாங்க.
ஆ ம்
கடைசியில ஸ்வீட் பாக்ஸ் தான் பிரச்சனை அப்படின்றது தெரியல.
என்னன்னா இவி மார்க்கெட்டுக்கு வந்துட்டு முக்கியமான தளமாக தமிழ்நாடு உருவாகணும், இவி வெஹிக்கிள்ஸ் தமிழ்நாட்டில் வந்து உற்பத்தி ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் இவி வெஹிக்கிள்ஸ்ல வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஒரு அவுட்புட் வந்து நம்மளால கொடுக்க முடியுன்ற பல விஷயங்கள் இருக்கு. அப்ப அதையெல்லாம் செய்யாம நாங்க நாலு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்துட்டோம், அஞ்சு லட்சம் கோடி இப்ப பத்து லட்சம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் லட்ச லட்சம் கோடியா எண்ணிக்கிறதை விட்டுட்டு இன்னைக்கு அந்த இவி மார்க்கெட்டை முழுசா விட்டுட்டீங்க.
நமக்கு பொருளாதார முதலீடு, தொழில் முதலீடுகள்ல போட்டியாக இருக்கிறது மகாராஷ்டிரா, குஜராத், தெலுங்கானா, ஆந்திரா இது போன்ற மாநிலங்கள் தான்.
குஜராத். ம் ஆமா.
அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, என்ன மாதிரியான அப்ரோச்சஸ் அங்க நடக்குது அப்படின்ற விஷயங்களை ஒரு உளவுத்துறை மூலமாகவோ இன்னும் தொழில் முதலீட்டு ஆர்வலர்கள் மூலமாகவோ ஸ்மெல் பண்ணீங்க அப்படின்னா அதை விட நல்ல பெஸ்ட் ஆஃபரா கொடுத்து இந்த முதலீடுகள் தமிழகத்துக்கு வந்திருந்து அப்படின்னா மிகப்பெரிய பாய்ச்சலாக இருந்திருக்கும்.
ம் ம்
ஆனா
ஆனா ஏற்கனவே எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முதலீடுகளை தவற விட்ட நீங்க இந்த எண்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் தவற விட்டுருக்கீங்க. ஆக மொத்தம் பில்ட் your dreams ட்ரீம்ஸா இருக்காது அப்படிங்கிறது தான் வருத்தம் தக்க செய்தி.
தவெக பொதுக்குழு கூட்டம் கலக்கப்போவது யாரு எபிசோடு லெவன் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா ரொம்ப சீரியஸா நடந்தது.
இது
கண்டென்ட் வைஸ் அப்படி பேசினார்.
ஓ
தீ பரப்புச்சுன்னா பார்த்து அந்த மாதிரி அப்படியே எல்லாமே எரிஞ்சு அப்படியே அந்த ட்ரிபிள் ஹெச் வருவார் தெரியுமா, அது என்ன அண்டர்டேக்கரா அப்படியே வருவார் தெரியுமா, அப்படின்ட்டு.
யாரு அண்டர்டேக்கரா? ஆ டைன்னு இந்த சுடுகாடு மியூசிக்லாம் போட்டுட்டு.
இந்த பைக்கெல்லாம் எரியும்ல, பைக் டயர்லாம் எரியும் பாத்தியா, அந்த மாதிரி தான் அவர் பேசினார்.
ஆமா, தவெக பொதுக்குழு நீங்க பாத்தீங்க.
எல்லாருமே அங்கிருந்து ஆமா ஏ, ஆமாப்பா என்னப்பா எம்ஜிஆர் ஜெயலலிதா, பத்து எம்ஜிஆர், நூறு ஜெயலலிதா, ஆயிரம் கருணாநிதி, பத்தாயிரம் அண்ணா அவர்களுடைய ஸ்பீச் அதுல இருந்தது.
சரி ரைட்டு. ஐயோ ஆ ஆமாமா, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது நானும் பார்த்தேன். என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, அதாவது அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் சொல்றாரு, பலூனை புடுங்கி வச்சுக்கிட்டாங்க போலீஸ்காரங்க, அதை தர சொல்லுங்கண்ணே, பலூன் தானடா போனா போயிட்டு போகுதுடா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல இல்ல வழக்கறிஞர்கள் அணி இருக்கு, அதை வச்சு உனக்கு வாங்கி தருவோம்னு சொன்னதெல்லாம் இதெல்லாம் ஒரு
பாத்துங்க எப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞர் டீமு, ஒரு சட்டம் ஒழுங்கு, இந்திய அரசியல் அமைப்பை அப்படியே கரைச்சி பல முறை காலை உணவாக மட்டுமே இந்திய அரசியலமைப்பை எடுத்துக்கிட்டவங்களால மட்டும்தான் இந்த மாதிரியான சட்ட ரீதியான கருத்துக்களை முன்வைக்க முடியும்.
ஒரு பலூனை புடுங்கினதெல்லாம் கொடுங்கோன்மையா பேச முடியும். ஆமா.
யாரு கிண்டல், யார் சிரிச்சிங்கன்னு வச்சுங்களேன், கமெண்ட்ல வந்து எதனா பாத்துங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான பவுன்சர்களால் கையாளப்பட்ட அன்பு நிறைந்த கூட்டம் நடந்து முடிஞ்சது.
சரி, என்ன பிரச்சனை பதில?
அதுல வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மாண்புமிகு மாண்புமிகுலாம் சொல்ல திரு நரேந்திர மோடி அவர்களே அப்படின்னாரு.
ஆ ஆமா, அவர்களே
அவரே வந்து ஃபர்ஸ்ட் கூட்டத்துல விழுப்புரம் கூட்டத்துல என்ன சொன்னார், எதுக்கு சும்மா வந்து கத்திக்கிட்டு பிபி எகிற கத்திக்கிட்டுனாரு. ஆனா இந்த கூட்டத்துல முழுக்க முழுக்க அவர் ஹை பிச்சில் தான். அந்த டெசிபல்ல வச்சு பார்த்தோம்னா இருநூறு இருநூத்தி ஐம்பதுன்னு காட்டும் போல இருக்கு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு இன்னொரு பக்கம், அப்புறம் வணக்கம் அப்படின்னு ஒரு இது.
எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹே அப்படின்றீங்க. இவரு இப்ப அத ஹே ஹேன்னு தான் பேசினார்.
ஆஹ் அதே இடத்துக்கு தான் வர்றாரு.
என்னையா இது? அதாவது ஒரு தேர்தலை கடந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பேசுனீங்க கூட பரவாயில்ல, இப்பதான் மூணு தடவை தான் சந்திச்சீங்க, அதுல மூணாவது தடவையே கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி இருந்தது.
ம்
அதற்கு நடிகர் சரத்குமார் பாஜகவுடைய பிரமுகர் அவர் சொல்லியிருக்காரு, அதாவது விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இதெல்லாம் வந்து பேசணும்.
ம்
முதலீடுகளை ஈர்க்கிறது, பொருளாதாரத்தை வளர்க்கிறது, உலக நாடுகளே வந்து பிரதமர் நரேந்திர மோடியை வந்து பெருமிதமா பேசுறாங்க, உயர்த்தி பேசுறாங்க. எதுவுமே தெரியாம வந்து எதுனா ஒண்ணு பேசிட்டு கடைசியில பிரதமரை நான் எதிர்க்கிறேன், பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்லி நின்னா என்னப்பு இப்படி பண்ணலாமா, what bro, it's very wrong bro அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ராங் ப்ரோ.
அவர் சரத்குமார் அவர்கள் பேச பதில் கொடுத்திருக்காரு.
ம்
இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் கடைசி முப்பத்தி ஒன்னா பதில் கொடுத்திருக்காரு.
ம் ஆ
யாரு அவர் பேசுறதுக்கு கொடுத்திருக்காரு.
ஆமா.
இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல, அதே மார்ச் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இல்ல இருபத்தி ஆறுக்குள்ள இதற்கான பதில் வழங்கப்படும் என்று ஒரு பத்திரிகையாளனாக நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் ம் ஆ ம் ஓ, இருபத்தஞ்சுல சொன்னதுக்கு இருபத்தாறுலயாவது விஜய் பதில் கொடுத்துருவாரு.
ஆமா, அவ்வளவு வேகமா இருக்காங்க அவங்க, தெரியுமில்ல. ஃபைவ் ஜி வந்து இப்பதான் வந்திருக்குது, அதை விட பத்து மடங்கு வேகமான வேகத்துல அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி,
ஒரு பிழை இல்லாமல் தமிழை த அப்படியே அச்சு பிழை இல்லாம அர்த்த பிழை இல்லாம எதுகை மோனையோட லகரம் லகரம் எல்லாம் வச்சு சும்மா அப்படியே ஒரு திருக்குறள் மாதிரி அவங்க அறிக்கை விடுறாங்க.
அந்த பொதுக்குழுக்கு வச்ச ஒரு பதினஞ்சு பேனர்ல எழுத்து பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன், அதை முதல்ல மாத்துங்க, மத்த பேசுவோம்.
நான் அதை சொல்லல, நான் அதை சொல்லல.
நான் தான் சொன்னேன்
சோ திருக்குறள் போல அர்த்தம் பொதிந்த அடுத்த ஐந்தாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு அதை வச்சு பாதுகாத்து வைக்கக்கூடிய அளவுக்கான கருத்துக்கள் பொதிந்த கருத்துக்களை அவங்க தெரிவிச்சுட்டு வராங்க தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள்.
அதிமுக திமுக ரெண்டுத்துடைய வலிமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூத் கமிட்டி கூட்டம் அப்படிங்கிறது தான்.
அஜித். அதிமுக திமுக ரெண்டு பொறுத்தோட வலிமைன்னா அஜித்.
அஜித்தா? ஓ வலிமை, ஐயோ கொல்ல. அதாவது அதிமுகவுடைய பூத் கமிட்டி கூட்டம் கோவையில பெரியநாயக்கம்பாளையத்துல இருக்கக்கூடிய அந்த கஸ்தூரிபாளையம்ங்கிற இடத்துல பூத் கமிட்டி கூட்டம் நடந்திருக்கு. அங்க திமுகல இருந்து அதிமுகவுக்கு போன ஒருத்தர் அவர் வந்து அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. அதிமுக எப்பவும் போல அதிமுக உறுப்பினர் ஆயிட்டார்ல ஆஹ் அப்படின்னு திமுக காரர் ஒருத்தர், திமுகவுடைய நகர செயலாளர் அப்படிங்கிறவர் விஸ்வபிரகாஷ், அவரு கேட்டிருக்கிறாரு இந்த அதிமுகவுக்கு போன குணா கிட்ட.
என்னவா போனேயாமா,
கேட்டபோது அங்க வந்து ஒரு பிரச்சனையா இருக்குது. பாபுங்கிறவர் தான் அதிமுகவுக்கு போனவர், அவர்கிட்ட கேட்டபோது பிரச்சனையா இருக்குது. கூட இருந்து
பாக்கெட்ல வச்சிருந்த பொருள் எடுத்து ஒரே போடு.
அப்படியெல்லாம் நடக்கல. பாபு கூட இருந்த அதிமுகவுடைய இன்னொரு நபர் குணா, அவர் வந்து என்ன பண்றாரு, விஸ்வபிரகாஷ் கூட சண்டைக்கு போக விஸ்வபிரகாஷ் கேட்டதுக்காக மாறி மாறி பிரச்சனைகள் வலுக்க, ஒருத்தர் விரல இன்னொருத்தர் கடிக்க, விரல கடிச்சிட்டே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பல்ல இன்னொருத்தர் உடைக்க, இப்படி வந்து பிரச்சனைகள் அங்க வந்து அப்படியெல்லாம் ஆகலாம்.
விரல் துண்டாவல.
கடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு மட்டும்தான் கேள்வி. ஆக ஒருத்தருடைய மண்டை உடைந்து,
மட்டன் விலை ஆயிரம் ரூபாய் வித்தா என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி தான் நடக்கும்.
அதாவது மண்டை உடைந்து
இதற்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
என்ன அது
மட்டன் கறியினுடைய விலையை குறைத்தால் மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்காகவும் தமிழகத்தில் வன்முறை நடக்காமல் குறைப்பதற்காகவும் காரணியாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதெல்லாம் இல்லைண்ணா. அதிமுக பூத் கமிட்டி கூட்டத்துல என்ன பேசுனா திமுக காரங்களுக்கு என்ன, அங்க உள்ள ரகசியத்தெல்லாம் வந்து பேசுங்கன்னா அதெல்லாம் எங்க சமாச்சாரம் மாதிரி சொல்லிட்டு
என்ன பேசுனா ஆ இவருடைய பெரிய பொருளாதார நகை ஜிடிபி வளர்ச்சியை உயர்த்துறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நாங்க அதை விட்டு கேட்டு நாங்க அப்படியே தமிழ்நாட்டுல என்னத்தான் பேசியிருப்பீங்கன்னு தெரியும். ஆனா இருந்தாலும் இதுக்காகவும் இப்படி தாக்கியிருக்காரு.
வன்முறை நடந்து அதுக்கு பிறகு
எப்படிப்பட்ட அதிமுகவின் அடிப்படை விசுவாசியாக இருப்பார்.
சொல்லக்கூடாது, திமுக இருந்து அதிமுக வந்துட்டோம்னா அதிமுக காரங்களே மாறிடணும் அப்படின்ற அந்த கொள்கையை வந்து கரெக்டா கடைபிடிச்சிருக்காரு.
ஏ என்னடா நினைச்சா துண்டை மாத்தி போட்டு போட்டு சாதாரண தொண்டை நினைச்சியா? நரம்புடா, ரத்தம்டா, விசுவாசம்டா.
ரத்தத்தின் ரத்தம், ரத்தத்தின் ரத்தம்.
இது அஜித் படையா?
அதாவது இப்படியாக ஒரு பிரச்சனை நடக்க அந்த இடத்துல வந்துட்டு பெரிய கலவரமாகி அதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய அங்க காவல்துறை பொறுப்பாளர்கள் வந்து அங்க வந்து சமாதானம் பண்ண ஒரு வழியாக அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்குது. இதுக்கு நடுவில் பூத் கமிட்டி கூட்டத்தில் பேசினது என்னன்னு உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி நகர செயலாளரை சிலர் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாங்க. இப்படியாக அந்த இடத்துல ரோட் பிளாக்லாம் இருக்கின்ற அளவுக்கு போக்குவரத்து பிரச்சனை நடந்திருக்கு.
எனக்கு என்னமோ அந்த திமுகவினுடைய நிர்வாகிக்கு ஒரு மாவட்ட செயலர் அளவுக்கு பொறுப்புகள் கிடைப்பதற்கான தகுதியை அவர் பெற்றிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
நகர செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளருக்கு போறாரா? சரிதான்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.